Welcome back to English through Tamil. Good day to you all. I'm glad to meet you all again. This is a practical way to speak English fluently. Free spoken English class, no pens, no papers. இதை நீங்க தப்பா விளங்கிக் கொள்ளாதீங்க. நீங்க பயிற்சி எடுப்பதற்காக ஆயிரம் தடவை வேண்டுமானாலும் எழுதி எழுதி பயிற்சி எடுங்கள். ஆனால் பிறகு படிப்பேன் என்று சொல்லி பார்க்க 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 எல்லாத்தையும் பார்த்து எழுதி எழுதி வைக்காதீர்கள். அதுதான் அதனுடைய அர்த்தம். இன்றைக்கு நாம நம்முடைய நிலைமையை எவ்வாறு ஆங்கிலத்தில் வெளிப்படுத்தலாம் என்று பார்ப்போம். பி என்றால் இரு அல்லது இருக்க என்றவாறு பொருள்படும். இதை நாம் ஆலோசனை கூறுவதற்கு பயன்படுத்துவோம். எப்படின்னு பார்க்கலாமா? சுறுசுறுப்பாக இரு எப்படி சொல்வோம்? Be active, be active. இதுவே சோம்பேறியாக இராதே என்றால் எப்படி சொல்வோம்? Don't be lazy, don't be lazy. துணிச்சலாக இரு. Be brave, be brave. திருப்பி சொல்லி பாருங்களேன் கூட. Be brave. அப்படி என்றால் கோழையாக இராதே எவ்வாறு சொல்ல வேண்டும்? Don't be coward, don't be coward. சுதந்திரமாக இரு. Be independent, be independent. அப்படின்னா அடிமையாக இராதே எப்படி சொல்வோம்? Don't be slave, don't be slave. மகிழ்ச்சியாக இரு. உங்க எல்லாருக்குமே தெரியும் அல்லவா? என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க. Be happy, be happy. அப்படியானால் கவலையாக இராதே எப்படி சொல்வோம்? மறுபடியும் என் கூட சேர்ந்தே சொல்லுங்க. Don't be sad, don't be sad. மறுபடியும் don't be sad. புத்திசாலியாக இரு எப்படி சொல்வோம்? Be wise, be wise. அப்படின்னா கெட்டித்தனமாக இரு என்றால் எப்படி சொல்வீங்க? Very good. Be clever, be clever. முட்டாளாக இராதே எப்படி சொல்ல வேண்டும்? Don't be fool, don't be fool. கவனமாக இரு. Be careful, be careful. அப்படி என்றால் கவனயீனமாக இராதே எப்படி சொல்ல வேண்டும்? Don't be careless, don't be careless. இதே மாதிரி எத்தனையோ வாக்கியங்களை நம்மால் சொல்ல முடியும் அல்லவா? இப்போது இந்த பி என்னும் வேர்பை நிகழ்காலத்தில் பிரதான வினைச்சொல்லாக எப்படி பயன்படுத்தலாம் என்று பார்ப்போம். அதை நிகழ்காலத்தில் பயன்படுத்த வேண்டுமாயின் மூன்று வகை வடிவங்களை பெற்றுக்கொள்கிறது. அவை எவை என்று பார்ப்போம். முதலாவது ஏ எம் ஆம் ஆம். இரண்டாவது I S is is. மூன்றாவது A R E are are. இது உங்களுக்கு தெரிந்த விடயம்தான். இதன் பொருள் என்ன என்று பார்ப்போம். ஆம் என்பது இருக்கிறேன் என்றவாறும், இஸ் என்பது இருக்கிறான், இருக்கிறாள், இருக்கிறார், இருக்கிறது என்றவாறும், ஆர் என்பது இருக்கிறோம், இருக்கிறாய், இருக்கிறீர்கள், இருக்கிறார்கள் என்றவாறும் பொருள்படும். இந்த அர்த்தங்களை தெளிவுற விளங்கிக் கொண்டீர்களாயின் பேசும்போது தப்பாக பேச வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் ஒரு சுருக்க வழியும் உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன். நிகழ்காலத்தில் பேசும் நபர் தனக்கு சிறப்பானவர் இல்லையா? நான் எனக்கு சிறப்பானவர். அதனாலே தான் நான் என்பது சிறப்பு வடிவமான ஆம் என்பதை எடுத்துக்கொள்கின்றது. உங்களுக்கே தெரியும், எங்களை பற்றி நாம் விவரிக்க வேண்டுமாயின் ஐம்பது வீதமான வாக்கியங்கள் இந்த ஆம் என்பதை பயன்படுத்தியே சொல்வோம். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு தூக்கம் தூக்கமா இருக்குது அப்படி சொல்வீங்க, ஐ ஆம் ஸ்லீப்பி. நான் தைரியமா இருக்கிறேன், ஐ ஆம் கரேஜியஸ். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், ஐ ஆம் ஹாப்பி. எனக்கு களைப்பா இருக்குது, ஐ ஆம் டயர்ட். அப்போ எதை சொல்ல போனீர்கள் என்றாலும் என்ன பயன்படுத்துவீர்கள்? ஆம். நீங்க என்னவாக இருக்கிறீர்கள்? ஐ ஆம் அ டீச்சர். அப்போ பாருங்கள், எப்போதுமே இந்த ஆம் என்பது பயன்படுத்த வேண்டிய தேவை உண்டு. அதனால் நான் என்னை பற்றி சொல்லும் போது சிறப்பாக என்னை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சிறப்பான வினை வடிவத்தை பயன்படுத்திக் கொள்கிறோம். அடுத்து, ஆங்கிலத்தை பொறுத்தவரையில் பால் அடிப்படையில் வினைச்சொற்கள் வேறுபடுவதே இல்லை. ஆனால் எண் அடிப்படையில், அதாவது ஒருமை பன்மை என்றவாறு வினைச்சொற்கள் வேறுபடுகின்றன. ஒருமையை எப்படி சொல்வோம்? Very good, singular. Singular, S என்கின்ற சத்தம். அப்போ எங்கெல்லாம் நிகழ்காலத்தில் ஒருமை பெயர் சொல்லை எழுவாயாக பயன்படுத்துகின்றீர்களோ அங்கெல்லாம் என்றவாறு ஒலி எழுப்பக்கூடிய, அதாவது எஸ் என்ற ஒலி எழுப்பக்கூடிய வினை சொல்லை மாத்திரமே பயன்படுத்துவோம். அதனால் தான் இஸ் என்பதை ஒருமை எழுவாய்களுக்கு பயன்படுத்துகின்றீர்கள். ஒருமை சப்ஜெக்ட். ஆர் என்பது எதற்கு பயன்படும்? பன்மை, ப்ளூரல். நீங்க லாஜிக்கலி பார்த்தா கூட இஸ்ல ரெண்டே ரெண்டு எழுத்து தான் இருக்குது, ஆவில மூன்று எழுத்து இருக்கு, எழுத்து கூடினது. எதற்கு பயன்படுகிறது? ப்ளூரல். ப்ளூரல் பன்மை. இலகுவாக இருக்கிறதல்லவா? வாங்க மேலும் விளக்கத்தை உதாரணங்களூடாக பெற்றுக்கொள்வோம். நான் சுறுசுறுப்பாக இருக்கிறேன். நான் ஐ இருக்கிறேன், ஆம் எப்படி? சுறுசுறுப்பாக. I am active. மறுபடி சொல்லி பார்ப்போமா? I am active. நான் சோர்வாக இருக்கிறேன். நான் இருக்கிறேன், ஐ ஆம் எப்படி? சோர்வாக. Tired. I am tired. I am tired. I என்பது மாத்திரமே நான் என்பதை குறிக்கும். ஆம் என்பதன் அர்த்தம் இருக்கிறேன் என்பது. அவன் தைரியமாக இருக்கிறான். எப்படி சொல்ல வேண்டும்? அவன் ஹி இருக்கிறான் இஸ் எவ்வாறு? தைரியமாக. Courageous. He is courageous. He is courageous. அவள் அழகாக இருக்கிறாள். அவள் ஷி இருக்கிறாள் இஸ் எவ்வாறு? அழகாக. She is beautiful. She is beautiful. அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஆங்கிலத்தில் அவர் இவர் என்பதையெல்லாம் பாலின அடிப்படையில் ஹி அல்லது ஷி என்றவாறு கூறுவோம். அப்போ இந்த அவர் என்பது பெண்ணாக இருந்தால் எப்படி சொல்ல வேண்டும்? She is happy. அதுவே ஆணாக இருந்தால் he is happy என்றவாறு அமையும். கீதா சுதந்திரமாக இருக்கிறார். கீதா இருக்கிறார் இஸ் எவ்வாறு? சுதந்திரமாக, independent. Geetha is independent. Again, Geetha is independent. இங்கு நீங்கள் இண்டிபெண்டன்ஸ் என்பதையும் இண்டிபெண்டன்ட் என்பதையும் குழப்பிக் கொள்ளாதீர்கள். இங்கே இதற்கு உதாரணம் பார்ப்போமா? இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரம், இண்டிபெண்டன்ட் சுதந்திரமான, சுதந்திரமாக பெயர் சொல்லை விவரிக்கும். இதுவே இண்டிபெண்டன்ட்லி என்று சொன்னால் வினை சொல்லை விவரிக்கும். உதாரணங்கள் பார்ப்போம். கீதா சுதந்திரத்தை விரும்புகிறாள். Geetha likes independence.
Geetha சுதந்திரமாக இருக்கிறார். Geetha is independent. Geetha சுதந்திரமாக வாழ்கிறார். எவ்வாறு சொல்வோம்? Geetha lives independently. இப்போது நன்கு புரிந்திருக்கும் அல்லவா? என் நண்பர்களில் ஒருவர் கவலையாக இருக்கிறார். நண்பர்களில் ஒருவர், one of my friends. One of my friend அப்படின்னு வராது, நண்பர்களில் என்பதால் one of my friends. ஆனால் வினைச்சொல் எவ்வாறு வர வேண்டும்? ஒருவர் இருக்கிறார், is. One of my friends is sad. இதுவே அவருடைய நண்பர்களில் சிலர் கோழையாக இருக்கிறார்கள். இதை எவ்வாறு சொல்லுவீர்கள்? Some of his friends, பன்மை, அதனால் என்ன பயன்படுத்துவோம்? Are coward. Some of his friends are coward. மறுபடியும் சொல்லி பாருங்கள். Some of his friends are coward. அவளுடைய நண்பர்களில் ஒரு சிலர் முட்டாளாக இருக்கிறார்கள். ஒரு சிலர் என்பதை எவ்வாறு சொல்வோம்? A few. A few. A few of her friends are fool. A few of her friends are fool. அவர்களுடைய நண்பர்களில் அநேகமானோர் சோம்பேறிகளாக இருக்கிறார்கள். அநேகமானோர், இது எவ்வாறு சொல்வோம்? Most. Most of their friends are lazy. Most of their friends are lazy. இங்கே யாரோ ஒருவர் துணிச்சலாக இருக்கிறார். எவ்வாறு சொல்ல வேண்டும்? யாரோ ஒருவர், someone. அப்போ இது ஒருமையா பன்மையா? ஒருமை. Someone is brave. எங்கே? இங்கே, here. Someone is brave here. எல்லோரும் மகிழ்வாக இருக்கின்றனர். எல்லோரும் எப்படி சொல்வோம்? Everyone. நிஜமாலும் கூறப்போனால் everyone என்பது ஒவ்வொருவரும், அது ஒருமை எழுவாய். அதனால் எதை வினை சொல்லாக பயன்படுத்துவோம்? Very good. Is. Everyone is joyful. Everyone is joyful. எல்லாமே அழகாக இருக்கிறது. எல்லாமே எப்படி சொல்ல வேண்டும்? Very good. Everything. Everything again singular verb is beautiful. Everything is beautiful.
எங்களோட மறுபடி சொல்லி பாருங்கள். Everything is beautiful. அங்கே யாருமே பிடிவாதமானவர்களாக இல்லை. யாருமே இல்லை. இதை எவ்வாறு நாம் சொல்ல வேண்டும்? No one. யாரும் இல்லை, no one. அப்போ இது ஒருமையா பன்மையா? ஒருமை. Is. பிடிவாதமானவர் adamant there. No one is adamant there. அங்கே எதுவுமே சுத்தமாக இல்லை, எதுவுமே இல்லை. எப்படி சொல்ல வேண்டும்? Well done, nothing. Nothing is clean there. Nothing is clean there. இங்கு இந்த no one, nothing இரண்டுக்கும் பொதுவாக none என்பதை நீங்கள் பயன்படுத்த முடியும். No one என்பது மக்களை குறிப்பதற்கு மட்டும் பயன்படும். இதுவே nothing என்பது பொருட்களை குறிப்பதற்கு மட்டும் பயன்படும். இது இரண்டுக்கும் பொதுவாக நாம் none என்பது பயன்படுத்தலாம். ஆனால் none என்பதை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் என்ன அர்த்தத்தில் அதை பேசுகின்றீர்கள் அல்லது எதை குறித்து பேசுகின்றீர்கள் என்றவாறு அங்கு is, ஆ என்கின்ற இரண்டு வினை சொல்லுமே பயன்படுத்தப்படலாம். உதாரணத்திற்கு பார்ப்போம். இந்த பானில் எதுவுமே நல்லதல்ல. அப்போ அதை எப்படி சொல்வோம்? None of the bread, it is a singular subject, அதனால் is good என்று சொல்வோம். இதுவே அவனுடைய நண்பர்கள் யாருமே நல்லவர்கள் அல்ல, எப்படி சொல்வோம்? None of his friends are good. None of his friends are good. இதுவே no one பயன்படுத்தும் போது is தான் வரும், nothing பயன்படுத்தும் போது is தான் வரும். ஆனால் none பயன்படுத்தும் போது நீங்கள் பயன்படுத்துகின்ற சப்ஜெக்ட் என்னவோ அதற்கு ஏற்றவாறு ஒருமை வினை சொல்லும் பயன்படுத்தலாம், பன்மை வினை சொல்லும் பயன்படுத்த முடியும். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நிலைமை அல்லது தொழில் என்பவற்றை கூறுவதற்கு இந்த am, is, are என்பவற்றை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்று பார்ப்போம். அவர்கள் பணக்காரர்கள், எப்படி சொல்வோம்? They are rich. They are rich. அவன் ஏழை, எவ்வாறு சொல்வோம்? He is poor. He is poor.
இதுவே அவன் ஒரு ஏழை மனிதன் என்றால் எவ்வாறு சொல்வோம்? Very good. He is a poor man. He is a poor man. அவள் ஒரு ஆசிரியை. எவ்வாறு சொல்ல வேண்டும்? Well done. She is a teacher. She is a teacher. அவர் ஒரு மேசன். He is a mason. He is a mason. Geetha ஒரு பொறியியலாளர். எவ்வாறு சொல்வோம்? Well done. Geetha is an engineer. Geetha is an engineer. அவர்கள் மாணவர்கள். They are students. They are students. ராணி ஒரு பெண். எவ்வாறு சொல்ல வேண்டும்? Rani is a lady. Rani is a lady. இதுவே ரெக்ஸ் ஒரு நாய் என்றால் எவ்வாறு சொல்வோம்? Rex is a dog. Rex is a dog. அது ஒரு பெட்டி. நாம் இதை படித்திருக்கிறோம் அல்லவா நமது முதலாவது கிளாஸ்லேயே? எவ்வாறு சொல்வோம்? அது Well done. That is a box. That is a box. அவை மாம்பழங்கள். எப்படி சொல்ல வேண்டும்? தன்மை. Well done. Those are mangoes. Those are mangoes. இவை புத்தகங்கள். எப்படி தரும்? Very good. These are books. These are books. இப்போ எதிர்மறை வாக்கியங்களில் எவ்வாறு am, is, are என்பவற்றை பயன்படுத்தலாம் என்று பார்ப்போம். அவள் மகிழ்ச்சியாக இல்லை. எப்படி சொல்வோம்? அவள் இருக்கிறாள், she is. அவள் அப்படி இருக்கல்ல, எப்படி சொல்ல வேண்டும்? She is not. She is not happy. She is not happy. நான் சோர்வாக இல்லை. எவ்வாறு சொல்வோம்? Very good. I'm not tired. I'm not tired. அவர்கள் மாணவர்கள் இல்லை. Well done. They are not students. They are not students. அவன் துணிச்சலற்றவன். Wonderful. He is not brave. He is not brave. அவர் கொடூரமானவர் அல்ல. ஒரு ஆணை பார்த்து சொல்கிறீர்கள். எவ்வாறு சொல்ல வேண்டும்?
Really superb. He is not cruel. He is not cruel. இப்போ இவற்றை எவ்வாறு சுருக்க வடிவங்களை பாவித்து சொல்லலாம் என்று பார்ப்போம். நேர்மறை வாக்கியங்களில் எவ்வாறு சுருக்க வடிவத்தை பயன்படுத்துவதென்று பார்ப்போம். I am a student. எப்படி சொல்லலாம்? I'm, I'm, I'm a student. I'm a student. We are happy. இதை எப்படி சொல்வோம்? We are, we are, we are happy. We are happy. You are lazy. இதை எவ்வாறு சொல்ல வேண்டும்? You are. இந்த you are என்பதை பயன்படுத்தி நிறைய வாக்கியங்கள் உதாரணமாக பார்த்திருக்கின்றோம். அதனுடைய வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன், பாருங்கள். You are lazy. You are lazy. He is tall. இதை எப்படி சொல்வோம்? He's, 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 he's tall. He's tall. She is humble. எவ்வாறு சொல்ல வேண்டும்? She's, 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 she's humble. She's humble. It is active. இதை எப்படி சொல்வோம்? It's, it's, it's active. It's active. They are calm. இதை எப்படி சொல்வோம்? They are, they are, they are calm. They are calm. இப்போ எதிர்மறை வடிவத்தின் சுருக்க வடிவம் பார்ப்போம். I am not a doctor. இதை எப்படி சொல்ல வேண்டும்? I'm not a doctor. I'm not a doctor. We are not adamant. இதை எவ்வாறு சொல்லலாம்? We are not adamant. We are not adamant. இன்னொரு வகையிலும் சொல்லலாம். எப்படின்னு பார்ப்போமா? We aren't adamant. We aren't adamant. We aren't adamant. Again, we aren't adamant. You are not poor.
You are not poor. You are not poor. You aren't poor. You aren't poor. இப்போ நினைப்பீர்கள், எங்கு you are not poor என்றும் எங்கு you aren't poor என்றும் சொல்லலாம், அல்லது எதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று. இங்கு நீங்கள் பார்க்க வேண்டும், நாட் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லி இல்லை என்று அடுத்தவருக்கு தெளிவிக்க வேண்டும் என்று விரும்பினீர்களாயின் நிச்சயமாக முதலாவது வடிவத்தை தான் பயன்படுத்த வேண்டும். அதாவது you are, you are not poor. You are not poor. அந்த மாதிரி நாட்டை அழுத்தி சொல்வீர்கள். சாதாரணமாக ஒரு எதிர்மறை கருத்தை தெரிவிக்க விரும்புகிறீர்கள், அங்கு நீங்கள் எதையுமே அழுத்தம் கொடுக்க விரும்பல. அந்த நேரத்துல you aren't poor அப்படின்னு சொல்ல வேண்டும். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டுமே சரி. நீங்கள் எதை வெளிப்படுத்த விரும்புகின்றீர்கள் என்பதை பொறுத்து choice is yours. தெரிவு உங்களுடையது. He is not short. He is not short. He isn't short. He isn't short. She is not weak. எப்படி சொல்ல வேண்டும்? She's not weak. She isn't weak. She isn't weak. It is not normal. இது எப்படி சொல்வோம்? It's not normal. It's not normal. It isn't normal. It isn't normal. இதுவே they are not rude. எப்படி சொல்வோம்? They are not rude. They are not rude. They aren't rude. They aren't rude. இனி வினா வாக்கியங்கள் பார்ப்போமா? நான் ஒரு சோம்பேறியா? யாராவது உங்களை சோம்பேறி என்று சொல்லிட்டா கேட்பீங்க அல்லவா? திருப்பி எப்படி கேட்க வேண்டும்? I am lazy. அப்படி என்றால் நான் சோம்பேறியாக இருக்கிறேன். இதுவே வினாவாக்க வேண்டுமானால் என்ன செய்வோம்? இந்த ஆம் அப்படியே முன்னால போட்டு கேட்டீங்கன்னா very simple, it's okay. Am I lazy? Am I lazy? நாங்கள் பொறுப்பற்றவர்களா? எவ்வாறு கேட்போம்? Are we reckless?
Are we reckless? எங்களுக்கு சேர்ந்து கேட்டு பாருங்க. Are we reckless? Reckless என்றால் என்ன? பொறுப்பில்லாம இருக்கிறத சொல்வோம். நீ கருணையற்றவனா? எவ்வாறு கேட்கலாம்? யாராவது கொடூரமா ஏதாவது செய்தா கேட்கலாம். Are you graceless? Are you graceless? அவர் ஒரு டாக்டரா? எப்படி கேட்போம்? Is he a doctor? Is he a doctor? அவர் உன்னுடைய அம்மாவா? எப்படி கேட்கலாம்? Well done. Is she your mother? Is she your mother? Again, is she your mother? அது உன்னுடைய பூனையா? இதை எப்படி கேட்போம்? Is that your cat? Is that your cat? அவர்கள் ஜப்பானிலிருந்து வந்திருக்கிறார்கள். எப்படி சொல்வோம்? They are from Japan. They are from Japan. அப்போ அவர்கள் ஜப்பானில் இருந்தா வந்திருக்கிறார்கள் எவ்வாறு கேட்போம்? Are they from Japan? Are they from Japan? இப்போ எதிர்மறை வினாக்களை எவ்வாறு கேட்போம் என்று பார்ப்போமா? நான் சுறுசுறுப்பானவர் இல்லையா? எப்படி கேட்கலாம்? உங்களை தவிர எல்லாரையும் பார்த்து சுறுசுறுப்புன்னுட்டாங்க, ஆனா உங்களை சொல்லல. நீங்க கேட்பீங்க அல்லவா? எப்படி கேட்க வேண்டும்? Am I not active? Am I not active? மறுபடி கேட்டு பாருங்க. Am I not active? நாங்கள் அடக்கமானவர்கள் அல்லவா? நாங்கள் அடக்கமானவர் இல்லையா? எப்படி கேட்போம்? Are we not humble? Are we not humble? நாம் இப்போது Spoken English தானே படிக்கிறோம். அப்போ சுருக்க வடிவத்தை பயன்படுத்தலாம் இல்லையா? Aren't we humble? Aren't we humble? நீ சந்தோஷமாக இல்லையா? மறுபடியும் அதே மாதிரி தான். நீங்க நாட் என்பதை அழுத்தி சொல்ல விரும்பினால் இவ்வாறு தான் கேட்க வேண்டும். Are you not happy? Are you not happy? இதுவே சாதாரணமாக கேட்க விரும்பினீர்களாயின் aren't you happy? Aren't you happy? Aren't you happy? மறுபடி கேட்டு பாருங்க. Aren't you happy? அப்படி கேட்பீங்க. அவன் விசுவாசமானவன் இல்லையா?
Is he not loyal? Is he not loyal? வேற எப்படி கேட்கலாம்? Isn't he loyal? Isn't he loyal? அவள் தாராள குணமற்றவளா? எப்படி கேட்கலாம்? Is she not generous? Is she not generous? இது சுருக்க வடிவத்தை பயன்படுத்தி எப்படி கேட்போம்? Isn't she generous? Isn't she generous? நீங்க ஒரு கலரை பார்த்து பச்சைன்றீங்க, ஆனா வேற ஒரு ஆள் இல்லையே இது இப்படின்னு சொல்ல போனா என்ன கேட்போம்? அது பச்சை இல்லையா அப்படின்னு கேட்போம். எப்படி கேட்கலாம்? Isn't it green? Isn't it green? அவர்கள் துணிவானவர்கள் இல்லையா? Aren't they brave? Aren't they brave? Aren't they brave? இதுவே not என்பதை அழுத்த விரும்பினால் எப்படி கேட்பீர்கள்? Are they not brave? Are they not brave? இப்போ உங்களுக்கு புரிந்திருக்கும். Am, is, are என்பவற்றை பிரதான வினைச்சொல்லாக பயன்படுத்தும் போது எதிர்மறை வாக்கியங்களை தெரிவிப்பதற்கு am, is, are என்பவற்றிற்கு பக்கத்தில் not போட்டீர்களானால் எதிர்மறை வாக்கியங்களை பெற்றுக்கொள்கிறீர்கள் என்றும், இவற்றையே வினாவாக்க வேண்டுமாயின் இந்த am, is, are என்பவற்றை முதலாவதாக போட்டு அந்த வாக்கியத்தை உருவாக்கினால் அவை வினா வாக்கியங்களாக மாறுகின்றன என்பது பற்றியும் தெளிவாக விளங்கியிருப்பீர்கள். இது தொடர்பாக மேலதிக சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குமாயின் மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. இப்போ உங்களுக்கான நேரம். அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை. அவள் உறுதியானவளா? நாங்கள் தைரியமானவர்கள் இல்லையா? எப்படி கேட்கலாம்? சரியோ பிழையோ கவலைப்படாம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Thank you for வாட்சிங்.